வணக்கம் நண்பர்களே. செங்கல்பட்டு தசராவை சுற்றி பார்த்துக்கிட்டு வரும்போது அங்கே இந்த கடையில் மட்டும் எப்பயுமே நல்ல கூட்டம் இருக்கும். பானிபூரி வந்து 5 வெரைட்டியில் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆர்டினரி புதினா, அதுக்கப்புறம் மாங்காய், அதுக்கப்புறம் இஞ்சி, அப்புறம் ஸ்வீட்டு, தயிர் அப்படின்ட்டு ரொம்ப நல்ல ஃப்ளேவராக இருந்தது. அதனால இதோட ஒரு 2-3 தடவை சாப்பிட்டு பார்த்தோம். நல்ல ஹைஜெனிக்காகவும் சுத்தமாகவும் இருந்தது. இது எங்க இருக்கு கடை அப்படின்னு பார்த்தா, இவங்க ஆக்சுவலி நம்ம ஆத்தூர் திம்மாவரத்தாண்ட பஸ் ஸ்டாப்புக்கு வெளியிலேயே ஸ்டால் போட்டு வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. இங்க இந்த தயிர் பூரியும் ரொம்ப டேஸ்டா இருந்தது. வயசான எங்க அம்மாவுக்கே இது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா பாருங்களேன். இது வந்து ஃபுல்லி அவரோட வீட்டுல சுத்தமா ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கறதா தான் சொன்னாரு. சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. ப்ரைஸும் கம்மியாக தான் இருந்தது. 30 ரூபா, 40 ரூபா தயிர் பூரி. உங்களுக்கு பிடிச்சிருக்கா கமெண்ட் பண்ணுங்க.